கந்தரநுபூதி பாடல் 1. ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரனே. ஆடும் பரி என்பது ஆடுகின்ற குதிரை. குதிரை என்று இங்கே சொல்லப்படுவது ஆடுகின்ற குதிரை என்பது முருகனுடைய ஆடுகின்ற மயில். ஓம் எனும் பிரணவத்தை எங்களுக்கு சொல்லுகின்ற அந்த நடனமாடுற மயில். வேல் உன்னுடைய ஞான சக்தியாகிய வேலாயுதம். அணிசேவல் அடியார்களுக்கு முருகப்பெருமானின் பேரருளை தெரிவிக்கின்ற சேவல். பாடும் பணியே துதித்து பாடுகின்ற தொழிலையே பணியா அருள்வாய் என்னுடைய கடமையாக நீ அருள வேண்டும். தேடும் சான்றோர்களை அக்கிரம குணத்தோடு அழிப்பதற்காக தேடுகின்ற கயமாமுகனை செருவில் சாடும். கயமாமுக சூரன் எனும் அசுரனை போர்க்களத்தில் போர் செய்து அழித்த, செருவில் என்றால் செருக்களம் என்று சொன்னால் போர்க்களம், செருவில் சாடும் போர்க்களத்தில் அழித்த தனியானை, தனியான ஒப்பற்ற யானை முகத்தை உடைய, தனியானை ஒப்பற்ற யானை முகத்தை உடைய விநாயகப் பெருமானின் சகோதரனே, தம்பியே. ஓமென்னும் பிரணவ வடிவமுடைய நடனமாடும் மயில், உன்னுடைய ஞானா சக்தியாகிய வேலாயுதம், அடியார்களுக்கு பேரருளின் பெருந்தன்மையை தெரிவிக்கின்ற சேவல், இவற்றையெல்லாம் துதித்து பாடுகின்ற தொழிலையே என்னுடைய தொழிலாக நீ அருள வேண்டும். அக்கிரமங்களை விளைவிச்சு சான்றோர்களை அழிப்பதற்காக தேடுகின்ற கயமுகாசூரனை போர் செய்து அழித்த ஒப்பற்ற யானை முகத்தையுடைய விநாயகப் பெருமானின் சகோதரனே, இவற்றையெல்லாம் எனக்கு கொடுப்பாயாக, இவற்றையெல்லாம் எனக்கு நல்குவாயாக. இந்த பாடலை நாங்கள் படிக்கும்போது தொடர்ந்து முருகப்பெருமான் அருள் பரிபூரணமாக கிடைக்க போகுது. ஏனென்று சொன்னால் நாங்கள் வேலை பற்றியும் மயிலை பற்றியும் அவருடைய அந்த சேவலையும் பற்றி நாங்கள் பாட போகிறோம். அந்த பாடலுக்கான ஆசியையும் அருளையும் எனக்கு கொடுன்னு சொல்லி இந்த பாடலில் அவர் கேட்குறார். அதாவது முருகப்பெருமானின் பெருங்கருணையையும் பேராற்றலையும் நாங்கள் படிக்கிறதுக்கு இந்த பாடலை படிச்சுட்டு படிக்கும்போது அது தடை இல்லாமல் இடையூறு இல்லாமல் எங்களுக்கு கிடைக்கும் என்பது இந்த பாடலின்ற உட்பொருள். கந்தரநுபூதி பாடல் 2. உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப விநோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. உல்லாச மங்காத உள்ளக்களிப்பும், நிராகுல துன்பமற்ற நிலையும், யோக யோக சொரூபனும், இத இதமான நன்மை பயப்பவனும், சல்லாப வினோதனும் அடியார்களிடம் இனிமையாகவே பேசி திருவிளையாடல் புரிபவனும், நீ அலையோ நீதானே முருகா, எல்லாம் அற உரையவிழ உணர்வவிழ உயிரவிழ என்னை இழந்த நலம் நானும் எனது ஜீவபோதம் இழந்து அனுபவிக்கும் பேரின்ப நிலையை சொல்லாய் மற்றவர்களுக்கு நீயே எடுத்து சொல்ல வேண்டும்.
மங்காத உள்ளக்களிப்பும் துன்பமற்ற நிலையும் யோக சொரூபனும் நன்மை பயப்பவனும் அடியார்களிடம் இனிமையாகவே பேசி திருவிளையாடல் புரிபவனும் நீதானே முருகா. உரையவிழ உணர்வவிழ உயிரவிழ நான் எனும் ஜீவபோதமிழந்து அனுபவிக்கும் பேரின்ப நிலையை மற்றவர்களுக்கு நீயே எடுத்துச் சொல்ல வேண்டும். சித்தர்கள் அடைந்த அனுபூதி நிலையை முருகன் அருளால் அடையப்பெற்று மறுபடியும் ஜீவநிலைக்கு திரும்பி வரும்போது வாய் பேச முடியாத நிலை ஏற்படும். பேச்சு திரும்புவதற்கு சில நாட்கள் ஆவதை சித்தர்கள் வரலாற்றில் நாம் காணலாம். எப்போதும் உள்ளக்களிப்புடன் இருப்பவனும் துன்பம் சிறிது இல்லாதவனும் எல்லாவித பேறுகளை பெற்று இருப்பவனும் அடியார்களுடன் மகிழ்ச்சியுடன் சம்பாசித்துக் கொண்டிருப்பவனும் பல லீலைகள் புரிபவனும் நீதானே முருகா. ஆதலால் உன் அருளால் எனக்கு கிடைத்த இந்த பேரானந்த நிலையை நீயே அனைவருக்கும் எடுத்து கூற வேண்டும். அருணகிரிநாதர் என்ன சொல்றாருண்டா, தான் பெற்ற இந்த பேரானந்த நிலையை நீயே மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களும் அந்த நிலையை அடைவதற்கான வழியை வகுக்க வேணும் என்று சொல்றார். கந்தர் அனுபூதி பாடல் 3. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ ஆகாயமோ புனல் தண்ணீரோ பார் நிலம் கனல் நெருப்பு மாருதமோ காற்றோ ஞானோதயமோ அறிவு தோன்றும் இடமோ நவில் நான்மறையோ ஓதப்படும் நான்கு வேதங்களோ யானோ நான் என்கிற தத்துவமோ மனமோ நமது மனமோ என்னை ஆண்ட இடம்தானோ என்னை ஆட்கொண்ட இடம்தானோ பொருளாவது நித்திய அழிவில்லாத பொருள் என்பது சண்முகனே ஆறுமுகக் கடவுளே. ஆறுமுகமான பொருள் எது? எது மெய்ப்பொருள்? தனக்கென்று ஆதியந்தமில்லாததாய் யாவற்றுக்கும் ஆதாரமாய் வேதம் கூறுவது போல் எதிலிருந்து இவையெல்லாம் தோன்றினவோ தோன்றியவையெல்லாம் எதனால் வாழ்கின்றனவோ முடிவில் யாவும் எதில் ஒடுங்குகின்றனவோ அதுவே நித்தியம். அதாவது நித்தியம் என்றால் அழிவில்லாதது. நமது உடலும் ஆன்மாவும் நித்தியமற்றது. நமது உடல் அழியக்கூடியது, ஆன்மா இறைவனிலிருந்து வந்தது. இறைவன் தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். பானையில் இருக்கும் காற்று பானை உடைந்தவுடன் வெளியில் காற்றாக கலந்துவிடும், அதாவது ஆகாயத்தோடு கலந்துவிடும். அதுபோல தான் நமது உடலில் இருக்கிற ஆன்மா நமது உடல் அழிந்தவுடனே அந்த ஆன்மா இறைவனை போய் அடைந்துவிடும். இதுதான் இந்த பொருள் என்ற மெய்ப்பொருள். இந்த இறந்த உடல் அழிந்து எரிந்துவிடும், இதற்கு மீண்டும் பிறப்பில்லை. ஆனால் ஆன்மாக்கு கர்ம வினைக்கேற்ப பிறப்புண்டு. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எதுவுமே நித்தியமற்றது. நான் இன்னும் ஆணவ அகங்கார நிலையிலிருந்து நமது ஆன்மாவை பக்குவ நிலைக்கு மாற்றி இறைவன் ஆட்கொண்டு கருணை செய்து நம்மளை அழிக்க முடியாத இறை சக்தியோடு சேர்ப்பது தான் இந்த பிறவியின் தத்துவம். நித்தியமானது அழிவில்லாதது சண்முக கடவுள் ஒருவரே.
கந்தரநுபூதி பாடல் 4. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தளைபட்டு அழியத் தகுமோ தகுமோ? கிளைபட்டு எழும் சூருரமும் கிரியும் தொளைபட்டு உருவத்தொடு வேலவனே. வளைபட்ட கை வளையல்களை அணிந்த கைகளை உடைய, மாதோடு மனைவியுடன், மக்கள் எனும் மக்கள் என்று கூறப்படுகின்ற பிற செல்வமும் உறவினர்களும், தளைபட்டு அழிய அடியேன் கட்டுண்டு அழிவது. தளை என்பது மும்மலங்களை குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. தகுமோ தகுமோ இது முறைதானோ முறையல்ல என்பதை சொல்கிறார். கிளைபட்டு எழு சுற்றத்தினர் சூழ, கிளை என்ற சுற்றம், சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூர் உரமும் சூரபத்மனின் மார்பையும் கிரியும் கிரவுஞ்ச மலையையும் தொலைபட்டு உருவ தொலைத்து ஊடுருவி போகும்படி தொடு வேலவனே தொடுத்த வேலாயுதத்தை உடையவனே. சூரன், சிங்கன், தாரகன் ஆகிய அசுரர்கள் மூவர்களும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மலங்களை குறிப்பார்கள். இவற்றை அழித்து அருள் புரிந்த இறைவனே, மனைவி மக்கள் சுற்றம் என்ற மாயைக்குள் அகப்பட்டு இப்பிறவியில் நான் அழிந்து போவது முறையோ? வேலாயுதத்தை உடையவனே, நீயே வந்து பற்றறுத்து என்னை காத்தருள வர வேண்டும். கந்தரநுபூதி பாடல் 5. மகமாயை களைந்திட வல்லான் பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. மகமாயை வல்லமை மிக்க பெரிய மாயைகளை எல்லாம் களைந்திட வல்ல நீக்க வல்லவராகிய பிரான் எங்கள் உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமான். முகம் ஆறும் தன் முகத்தினுள்ள ஆறு வாய்களினாலும் மொழிந்தும் உபதேசங்களை தந்தருளிய போதிலும் அகம் வீடு மாடை பொன் பொருள் செல்வம் மடந்தையர் என்று மாதர்கள் என்று அதாவது பெண்களை தினமும் நினைத்து கொண்டு அயரும் சோர்வடையச் செய்கிற சக மாயை உள் நின்று உலக மாயைக்குள் கிடந்து தயங்குவது ஒளிந்திலனே கலங்குவதை நான் இன்னும் விடவில்லையே. மகா மாயையை அடக்கி ஒடுக்கவல்ல முருகன் தன் வாயால் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு 18 வகையான வழிகளை நிர்மாணித்து இருக்கிறான். அவை வேதங்கள் 4, சாஸ்திரங்கள் 6, புராணங்கள், கந்தர்வம், வித்தை என்று 8 ஆக 18. இந்த அஷ்டதச வித்தைகளை நமக்காக இறைவன் படைத்திருந்தும் நாம் அவற்றை கடைப்பிடிக்காமல் பிரபஞ்ச மாயையின் சொரூபமான பொன், பொருள், பெண், மண் என்ற மோக வலையில சிக்கி தவிக்கிறோம். பெண் மீதும் பொன் மீதும் மண் மீதும் பித்து பிடித்து மனிதன் உழன்று கொண்டிருக்கின்ற இந்த சிக்கி தவிக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து மீளாமல் நாங்கள் மாயையில சிக்கி வாழ்கிறோம். இதிலிருந்து மீள்வதற்கான வழியே இந்த பாடல். நன்றி. அனுபூதி.